வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் பதினைந்து. புது மேனேஜர் காசிநாத் பொறுப்பிலே அந்த அலுவலகம் சில நாட்களில் ஒரேயடியாக மாறிவிட்டிருந்தது. அவரவர் வேலை அவரவருக்கு என்ற ஒழுங்குமுறை ஏற்பட்டதும் எண்ணெய்ப்பட்ட சக்கரங்கள் போன்று வேலைகள் எவ்வித சிக்கலுமின்றி செயல்பட்டு கொண்டிருந்தன. முன்போல் மங்களா தன் மேஜை மீது குவிக்கப்பட்டிருந்த ஃபைல்களின் எண்ணிக்கையைக் கண்டு மலைக்க தேவையிருக்கவில்லை. சாப்பிட நேரமின்றி தன்னை பற்றி சிந்திக்க நினைப்புமின்றி சதா ஃபைல்களை பார்த்து கண்கள் பூத்து முதுகு வலிக்க அவள் உழைத்து ஓடாக வேண்டிய அவசியமும் இருக்கவில்லை. தலை மீது சுமத்தப்பட்ட பளுவை யாரோ இறக்கிவிட்டது போன்ற லேசான உணர்வுடன் தனக்களிக்கப்பட்ட வேலைகளை முன்னைவிட கவனமாக உற்சாகமாக செய்து கொண்டிருந்தாள். அத்துடன் அலுவலகத்தின் நடுவ நடவடிக்கைகளிலும் பலத்த ஒழுங்குமுறை அமலுக்கு வந்துவிட்டிருந்தது. வேலை நேரங்களில் டைப் இயந்திரங்கள் எழுப்பிய ஒலியும் காகிதங்களை புரட்டும் போது ஏற்படும் ஒலியும் தவிர அலுவலகத்திற்குள் ஓர் அபூர்வமான அமைதி நிலவி இருந்தது. பதஞ்சலியின் கோடையிடு சிரிப்பு மாயமாக மறைந்து போயிற்று. அவசியமான வேலைகளில் மட்டுமே அவர் மற்றவர்களிடம் தணிந்த குரலில் மெதுவாக பேசினார். அவருடைய அட்டகாசமான பழைய சங்கதியை மூட்டை கட்டி மூலையில் வைத்துவிட நேர்ந்தது. மங்களா எந்தவிதமான தலையீடுமின்றி நிம்மதியாக தன் வேலைகளை கவனித்தாள். இத்தனை நாட்களாக அலுவலகத்திலே அவளுக்கு ஏற்படாத ஒரு மன திருப்தி இப்போதுதான் ஏற்பட்டிருந்தது. அன்று பகல் உணவு நேரத்திற்கு சிறிது முன்பே தன் வேலைகளை சிவனே முடித்துவிட்டு ஃபைல்களை ஒழுங்காக அடுக்கி பையனிடம் மேனேஜர் பார்வைக்கு அனுப்பிவிட்டாள். மகிழ்ச்சியுடன் எழுந்து பின்பக்கம் சென்றாள். முகத்தை கழுவி முடியை சீராக்கி கொண்டு அவள் வெளியே வந்தபோது பகல் உணவு நேரம் ஆரம்பமாகிவிட்டது. எல்லோரும் வெளியே கிளம்பிவிட்டனர். டிஃபன் பாக்ஸை திறந்து வைத்துக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்திருந்த போது திடீரென லதாவின் நினைப்பு. சில நாட்களாக உணவு வேளையில் அவள் ஏன் டெலிஃபோனில் கூட அழைக்கவில்லை? அனாவசிய அதிகாரங்கள் இல்லாது நிம்மதியாக வேலை செய்தால்தான் வேலையில் மனநிறைவு ஏற்படும். அடிக்கடி லதா சொல்லுவாளே, அந்த மனநிறைவு இப்போது எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற உண்மையை அவளிடம் சொல்ல வேணுமே. ஆஃபீஸில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களை பற்றி பேசும்பொழுது வீட்டில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களை பற்றியும் சொல்லி ஆலோசனை கேட்க வேண்டுமே. லதா ஏன் மௌனமாக இருக்கிறாள்? உடம்புக்கு விரைவாக உணவை முடித்து கொண்டு எழுந்தாள்.
புது மேனேஜர் கண்டிப்பானவர் என்பதை புரிந்து கொண்ட அலுவலகத்து ஊழியர்கள் அனைவரும் அதுவரை அனுபவித்துக் கொண்டிருந்த சில்லறை சலுகைகளை உதறிவிட்டிருந்தனர். தாமோ தாமோதரன் ஆபீஸ் காகிதங்களை சொந்த உபயோகத்திற்கு அள்ளி சுருட்டி கொண்டு போவதை நிறுத்திவிட்டிருந்தான். டைபிஸ்ட் மாலினி அடுத்த வீட்டு அம்மாவின் டெலிஃபோன் எண்ணை சுழற்றி தன் தாயாருக்கு தகவல் அனுப்புவதை கைவிட்டிருந்தாள். என்றுமே மங்களா அலுவலகத்து தொலைபேசியை தன் சொந்த காரியங்களுக்கு உபயோகித்தது இல்லை. எனவே அவள் வேகமாக கீழே இறங்கி சாலையை கடந்து எதிர்பக்கத்து மருந்து கடைக்கு சென்றாள். பக்கத்து அலுவலகத்து பெண்கள் சிலர் காசு கொடுத்துவிட்டு அந்த கடை தொலைபேசியை அவசரத்திற்கு உபயோகி உபயோகிப்பது வழக்கம். கடையில் கூட்டம் அதிகம் இருக்கவில்லை. பூட்டை கழற்றிவிட்டு கடைக்காரர் தொலைபேசியை மேஜையின் மீது அவள் பக்கம் சற்று நகர்த்தி வைத்தார். வாடிக்கைக்காரங்க, டாக்டருங்க எல்லோரும் அடிக்கடி கூப்பிடுவாங்க, அதனாலே சுருக்கமாக பேசணும். ஒரு ரூபாயை தமது காசு பெட்டிக்குள் தள்ளி கொண்டு கண்டிப்பாக எச்சரித்தார். போக்குவரத்து செலவுக்காக அவள் ஒதுக்கி தனது சிறு பர்சுக்குள் வைத்திருந்த பணத்தில் ஒரு ரூபாய் செலவானதுதான் மிச்சம். லதா ஒரு வாரம் லீவில் இருக்கிறாள் என்ற பதில் மறுமுனையிலிருந்து எரிச்சலோடு காதை கிழித்தது. சாதாரணமாக லதா லீவு எடுக்க மாட்டாளே, அவளுக்கு என்ன? அவள் தாயாருக்கு ஏதாவது அப்படி வந்தால் தகவல் அனுப்பியிருப்பாளே. விடையில்லாத கேள்விகள் நெஞ்சை குடைய சுருக்கமாக பேசி முடித்துக்கொண்டு திரும்பிவிட்டாள். மாலை வேலை முடிந்ததும் அவள் நேரே வீட்டிற்கு போகவில்லை. மங்களா வந்தாளா போனாளா என்று விசாரிக்க மனமின்றி ஒதுங்கிவிட்ட உறவினர் கொண்ட வீட்டுக்கு எப்போ போனால் என்ன என்ற அசட்டை. பஸ்ஸை விட்டிறங்கி வேகமாக லதா வசித்த தெருவுக்குள் புகுந்தாள். ஒண்டி குடித்தன வீடாதலினால் வாயிற்கதவு அகலமாகவே திறந்து கிடந்தது. முற்றத்தில் பம்பை அடித்து தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த காமு அம்மாளை பார்த்ததும் அவளுக்கு நிதானமான மூச்சு வந்தது. வாமா மங்களா, செம்மிலே ஜலம் வச்சிருக்கேன், கை கால் அலம்பிட்டு வந்து உட்கார். டிஃபனுக்கு அரிசி உப்புமா பண்ணினேன், உனக்கு பிடிக்குமேனே நினைச்சிட்டேன். நீ வந்த உனக்கு ஆயுசு நூறு. மங்களா கழுக்கென்று சிரித்தாள். நூறு வருஷம் நான் வாழணும்னு நினைக்கிறேளா? கேலியாக கேட்டபடி செம்பை எடுத்துக்கொண்டாள். நீயும் லதாவும் நூறுக்கு மேலேயே வாழணும்னு வாழ்த்துறேன். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன குறைச்சல்? படித்த குழந்தைகள், உங்க உழைப்பால் நிமிர்ந்து நிற்கிறேன். சோம்பேறிகளாக வம்பு தும்புகளில் வெட்டி பொழுதை கழிக்கிறவங்க தான் பூமிக்கு பாரம். வா உள்ளே. புன்னகைத்தபடி குடத்தை தூக்கி கொண்டு திரும்பினாள். கூடத்து தரையில் சுவரோரமாக மங்களா வந்து உட்கார்ந்து கொண்டாள். லதா அங்கு இல்லை என்பது விளங்கியது. அவள் கேட்கும் முன் ஒரு சிறு வாழை இலை துண்டை கூடத்தில் நீர் தெளித்த காமு அம்மாள் உப்மாவை பரிமாறத் தொடங்கிவிட்டாள்.
லதா வர நேரம் பிடிக்கும். உனக்கு தெரியுமோ என்னவோ, ஒரு வாரமாக அவள் லீவு போட்டுட்டு சாம்பாரை வார்த்து விட்டு நிமிர்ந்தாள். அதை பற்றி விசாரிக்கத்தான் வந்தேன். அவள் உடம்புக்கு? காமு அம்மாள் லேசாக சிரித்தாள். இந்த வீட்டிலே உடம்புக்கு முடியாமல் சுருட்டி கொண்டு கிடக்க கிடக்கிறவள் நான் ஒருத்திதான். உனக்கு உன் சிநேகிதியின் குணம் தெரிஞ்ச சங்கதி தானே. அடுத்த வீட்டு மனுஷன் போன வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஸ்பத்திரியிலேயே போயிட்டார். வயசு எழுபதுக்கு மேலே ஆயிடுத்து. ஆனால் அவரை துணையாக கொண்டு வாழ்ந்த அவர் பேத்தி சரோஜா நிலைமைதான் ரொம்ப பரிதாபமாக போயிடுத்து. காஃபியை கலந்து அவள் முன் வைத்துவிட்டு காமு அம்மாள், உனக்கு இதெல்லாம் லதா சொன்னாலோ என்னவோ, இந்த தெருவில் இந்த வரிசையில் மூணாவது வீட்டில் குடியிருந்த சுப்பராமனை தான் நாங்கள் அடுத்த வீட்டு மனுஷன்னு சொல்லுவோம். லதாவுக்கு அவரையும் அவர் பேத்தி சரோஜாவையும் ரொம்ப பிடிக்கும். எங்கேயோ கம்பெனியில் வேலை செய்துவிட்டு ரே ரிட்டையர்ட் ஆனவர். அவருடைய ஒரே பெண்ணு மாப்பிள்ளையும் பல வருஷங்களுக்கு முன் நடந்த ஒரு பஸ் விபத்திலே செத்து போயிட்டா. பாட்டன் தான் சரோஜாவை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பேத்தி கல்யாணத்துக்கு பிறகு பாட்டியும் போயிட்டா. பாவம் சுப்பராமனுக்கு துன்பம் இடிமேல் இடியா வந்துட்டே தான் இருந்தது. டெல்லியில் வாழ்க்கப்பட்ட பேத்தி சரோஜாவுக்கும் அவள் கணவனுக்கும் ஒத்துக்கலை. என்ன விஷயமோ விவரம் தெரியா விவரமாக தெரியாது. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவளை புருஷன் விவாகரத்து செய்துட்டான். உங்களுக்கெல்லாம் கல்யாணங்கிறது பிரச்சனையாக போயிருக்கிற சமூகத்திலே எவன் விவாகரத்து ஆனவளை திரும்பி பார்ப்பான்? லதா புத்தி சொல்லி அந்த பெண்ணை செக்ரட்டரியல் கோர்ஸில் படிக்க வற்புறுத்தி கூட நின்று உதவினாள். வேலைக்கு மனு போட்டு இன்டர்வியூவில் தேறி உத்தரவு வந்தபோது தாத்தா போயிட்டார். போதுமா? காமு அம்மாளிடம் கதை கேட்டுக்கொண்டே அவள் கொடுத்த காஃபியை பருகிவிட்டு டம்ளரை கீழே வைத்தாள் மங்களா. அவளுக்கு வேற நெருங்கின உறவுக்காரர் யாரும் இல்லையா? அனுதாபத்துடன் கேட்டபடி இலை இலையை மடித்து வைத்துக்கொண்டு பின் பக்கம் திரும்பினாள். தங்கள் குழந்தைகள் தாங்கள்னு ஒரு சின்ன வட்டத்திலே சுயநலமாக எல்லோரும் வாழ ஆரம்பிச்சாச்சு. பெற்ற தாயையை கூட வச்சுக்க பிள்ளைகள் சிரமப்படுற காலமாக இருக்கும்போது தூரத்து உறவினர்களை நம்பி ஒரு இளம்பெண் வாழ முடியுமா? அதனாலே தாத்தா செத்த துக்கம் ஒரு பக்கம் இருக்க லதாவோடு போய் அந்த வேலையை ஒப்புக்கொண்டு விட்டா. எங்கே இருக்கிறது என்பது அடுத்த பிரச்சனை. சாப்பிட்ட இடத்தை சுத்தம் செய்துவிட்டு காஃபி டம்ளரை கழுவி உள்ளே கொண்டு வை உள்ளே கொண்டு வைத்துவிட்டு மங்களா மறுபடியும் கூடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அந்த வீட்டிலே அவள் முடிக்கும் முன் காமு அம்மாள் குறுக்கிட்டாள். தாத்தா போனதும் ஒரு இளவயசு பொண்ணு அங்கே தனியாக இருக்க முடியுமா? அதுவும் விவாகரத்து செய்து கொண்டவள்னு தெரிஞ்சா போறாதா? அதனாலே அவளை ஆனந்தம் நிலையங்கிற ஹாஸ்டலே சேர்த்துட்டு வர லதா கூட போயிருக்காள். ஹாஸ்டலா?
ஆமாம், சுமதி என்டர்பிரைஸ்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அதன் தலைவி சுமதி அம்மாள் வாழ்க்கையிலே சிறு வயதில் விதவையாகி வறுமையிலும் தனிமையிலும் ரொம்ப அவதிப்பட்டவள். அவள் வச்சிருக்கிற ரெடிமேட் ஆடை தயாரிப்பு நிறுவனத்தில் பல பெண்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களில் பலர் வெளியூர் வாசிகள். அவர்களுக்காக ஒரு பழைய பங்களாவை வாங்கி திருத்தி ஆனந்த நிலைய ஆனந்த நிலையம்னு ஹாஸ்டலாக மாற்றிருக்கா. வேலை செய்யும் பெண்கள் தங்கி வசிக்கும் ஒரு தனியார் விடுதி. இப்போதைக்கு முப்பது பேருக்கு தான் இடம் இருக்கிறதாம். எப்படியோ அந்த சுமதி அம்மாள் காலில் விழுந்து அதில் சரோஜாவுக்கும் இடம் வாங்கி கொடுத்துட்டாள் லதா. பெண்கள் இப்படி தனியாக போய் ஹாஸ்டலில் தங்கி வாழறதை பற்றி என்ன நினைக்கிறேன்? மங்களா திடீரென்று கேட்டாள். அண்ணன் தம்பி பெற்றோர் என்று ஏக குடும்பமாக வாழ்ந்த காலம் போய் இப்போ அவ அவா தனியாக பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டோம். வயதானவர்களுக்கு இளைய சமுதாயத்தினரிடையே நெருக்கமில்லாமல் போச்சு. பெற்றோரால் கைவிடப்பட்ட பச்சை குழந்தைகளுக்கு அனாதை இல்லங்களும், இளைய சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட வயதானவர்களுக்கு கருணை இல்லங்களும் பரவலாக நம்மிடையே அதிகரிக்க ஆரம்பி ஆரம்பித்துவிட்ட காலம் இது. உன்னையும் லதாவையும் போன்ற இளம் பெண்கள் வேலை செய்து தம்மை தாமே காப்பாற்றிக்கிற நிலையில் இருக்கிறவர்களுக்கும் ஒரு இடம் வேண்டாமா? பச்சை குழந்தை என்று அனாதை இல்லத்தில் நீங்கள் அடைக்கலம் அடைய முடியாது. வயதானவர்னு கருணை இல்லம் உங்களை ஏற்றுக்காது. வேலை செய்யும் பெண்களுக்காக நடத்தப்படும் ஹாஸ்டலிலிருந்து வாழ்கிறது தான் முறை. நான் திடீரென்று கண்ணை மூடிவிட்டால் லதா எங்கே போவாள்னு நினைக்கிறேன்? அப்படி எதுவும் சொல்லாதீங்க மாமி. மனவீழ்ச்சியுடன் காமுவின் கரங்களை பற்றி கொண்டாள். ஒரு பெண் படித்து வேலைக்கு வந்து தன்னை தானே காப்பாற்றிக்க வேணுங்கிற நிலை வந்து விட்ட அடுத்தபடி இதுதானே. தனியாக வச்சுக்கணுங்கிறதே சொல்லாமல் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நன்னா யோசிச்சுப்பார். நீங்கள் எல்லாம் எதுக்கு பயப்படணும்? லதாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள நினைத்த கேள்விக்கு காமு அம்மாளே பதில் சொல்லிவிட்டாலே மங்களாவுக்கு மெத்த வியப்பு. வீடு என்கிற பாதுகாப்பிலிருந்து விலகி இப்படி வெளியிடத்திலே தங்கி வாழும்போது ஏதாவது விபரீதம் நேர்ந்துட்டா? இதோ பார் மங்களா, நீயும் லதாவும் பச்சை குழந்தைகள் இல்லை. சரியான வயதிலே கல்யாணமாகி இருந்தா பத்து வயது குழந்தைக்கு தாயாகி இருக்கும் பொறுப்பான பெண்ணாகி இருப்பேன். ஒரு பெண்ணுக்கு வீடோ அதிலுள்ள உறவினரோ பாதுகாப்பு இல்லை. அதுக்கு தான் சொல்லுவார்கள், பெண்ணுக்கு மதில் காவலா மனசு காவலான்னு. புரியறதோ? மங்களா மகிழ்ச்சியுடன் தலையை அசைத்துவிட்டு விடை பெற்று கொண்டாள். பின்னால் வாயில் வரை வந்து காமு அம்மாள் மெல்லியதான மெல்லிய குரலில் சொன்னாள். அந்த சரோஜா ரொம்ப அசடு. புருஷனோடு வாழ்ந்த காலத்தில் அப்பா போட்ட நகைகளை அவன் கேட்ட போதெல்லாம் கழட்டி கொடுத்து விட்டான். இப்போ ஒரு பொன் தொடச்ச மணி வேணியிலே இல்லாமல் நிற்கிறாள். லதா உன்னை பற்றி என்கிட்டே சொல்லியிருக்கிறாள். நீயும் நகைகளையும் பணத்தையும் அண்ணா குடும்பத்துக்கு வாரி வழங்கிட்டியாம். இனிமேலாவது ஜாக்கிரதையாக இருந்துக்கோமா. மங்களா திடுக்கிட்டு போனாள். அவளது எண்ணங்களை கண்ணாடி வழியாக பார்த்து படித்து விட்டவள் போல காமு மாமி அவள் கேட்க வந்ததற்கெல்லாம் தானே பதில் சொல்லிவிட்டாளே, என்ன விந்தை! வழிநெடுகிலும் அவளை பற்றியே நினைத்து கொண்டு வீட்டருகே வந்தபோது கவனித்தாள். தெரு விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. இத்தனை நாளும் ஏன் என்று விசாரிக்காத அண்ணா அவளை கண்டதும் எழுந்து வந்தார். ஏதாவது சாப்பிட்டு விட்டு வா, உன்கிட்டே பேசணும். அவர் முகத்திலே கடுமை தெரிந்தது. சாப்பிட்டாச்சு, நேரையே பேசலாமே. டிஃபன் பாக்ஸ், கொடை, கைப்பை எல்லாவற்றையும் மேஜை மீது வைத்துவிட்டு அருகே வந்தாள். உட்கார். அதட்டிய அண்ணா எதிரே தாமும் உட்கார்ந்து கொண்டார். மன்னி கேட்டதை பற்றி உன் முடிவான பதில்? அதிகாரமாக கேட்டார் அண்ணா. மங்களா இது நாள் இல்லாத ஒரு துணிச்சல் திடீரென்று ஏற்பட்டது. நிமிர்ந்து அண்ணாவை உற்று பார்த்தாள். அப்பவே அப்பவே முடிவான பதிலை மன்னிக்கிட்டே சொல்லிட்டேனே. அப்பா வைரத்தோட்டை கொடுக்க கூடாதுன்னு சொன்னதாக சொன்னியாம். அப்பாவா உன்னை எப்ப வச்சு காப்பாத்திக்கிறார்? பொங்கி எழுந்த கோபத்தை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்பாவும் இல்லை, அண்ணாவும் இல்லை, என்னையே நான் காப்பாத்திக்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? இதே பேச்சை இந்த வாசப்படியை தாண்டி உன்னால் பேச முடியுமா? பதில் சொல்லாது விருக்கென்று எழுந்து மாடிக்கு விரைந்து தன் அறைக்குள் மறைந்து கொண்டாள். சில தினங்களுக்கு முன் மன்னி விட்ட சவாலை அண்ணா வேறு முறையில் செய்கிறார். அப்படியென்றால் உறவு என்பதற்கே அர்த்தம் ஏதும் இல்லையா? படிப்பு, உத்தியோகம், அந்தஸ்து என்று போர்வைகளை அகற்றிய போது அண்ணாவும் ஒரு சாதாரண அல்பமான மனிதராகிவிட்டாரோ? ச்சே, உண்மை எப்படி கசக்கிறது! நெஞ்சு படபடக்க, உடம்பெல்லாம் உணர்ச்சி கொந்தளிப்பில் நடுங்க துயரத்துடன் ஜன்னல் வழியே வெளியில் பார்த்தாள். மின் விசை துண்டிப்பினால் அவளது எதிர்காலம் போல தெரு இருளில் மூழ்கி கிடந்தது.